இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திருதி ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய அற்புதமான உன்னதமான நாளில் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டு நாள் இடைவெளிக்கு பிறகு உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். எல்லாரும் நலத்தோடு இருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். அமெரிக்க நாட்டில் நர்ஸாக ஒரு பெண்மணி வேலை செய்து வந்தார். அவர் பல ஆண்டுகள் அந்த மருத்துவமனையில் வேலை செய்தாலும் ஒரு நாள் அவருடைய கவனக்குறைவால் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த வார்டில் இருந்த ஒரு நோயாளி இறந்து விட்டார். ஆகையால் அவர் பணியிட நீக்கம் செய்யப்பட்டார். பல ஆண்டுகள் அந்த மருத்துவமனையில இரவு பகலாக உழைத்தவர் அவருடைய கவனக்குறைவால் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்துவிட்டது என்பதை உணர்ந்து வருந்தி அவர் அந்த மருத்துவ நிர்வாகமிடம் மன்னிப்பு கடிதம் எழுதினார். அதையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஒரு வாய்ப்பையும் ஒரு சந்தர்ப்பத்தையும் அந்த நர்ஸ் பெண்மணிக்கு கொடுத்தார்கள். பல ஆண்டுகள் அந்த மருத்துவமனையில் இரவு பகலாக கவனக்குறைவின்றி பணியாற்றி அமெரிக்க நாட்டில செவிலியருக்குரிய அந்த நர்ஸுக்குரிய உயர்ந்த விருதை அவர் பெற்றார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, மன்னிக்க முடியாத குற்றம் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. ஆனால் மன்னிக்காத மனம் ஒன்று உண்டு என்றால் அது மிகையாகாது. இந்த அருமையான இனிமையான நாளில் நம் ஆண்டவர் இயேசு ராயப்பரை பார்த்து மூன்று முறை திரும்பி திரும்பி திரும்பி, நீ என்னை அன்பு செய்கிறாயா, நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று மூன்று முறை கேட்கின்றார். கேள்வி ஒன்றாக இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் ஒரு வித்தியாசம். நீ மற்றவர்களை விட என்னை மிகுதியாக அன்பு செய்கிறாயா, நீ என்னை அன்பு செய்கிறாயா, நீ என்னை மிகுதியாக அன்பு செய்கிறாயா என்ற கேள்வி. ஏன் ஆண்டவர் இப்படிப்பட்ட கேள்வி அவர்கிட்ட கேட்க வேண்டும்? ஏனென்றால் ராயப்பர் மூன்று முறை ஆண்டவரை மறுதலித்தார். மூன்று முறை இவரை யாரென்றே தெரியாது, இந்த ஆள் யாரென்றே தெரியாது என்றெல்லாம் ஆண்டவரை பழித்துரைத்த ராயப்பரை பார்த்து ஆண்டவர் கேட்கின்றார், நீர் என்னை அன்பு செய்கின்றாயா, நீர் என்னை அன்பு செய்கின்றாயா, நீர் என்னை அன்பு செய்கின்றாயா என்று. பிரியமான சகோதர சகோதரிகளே, அத்தனையும் கடந்ததாக அந்த டோட்டல் என்று சொல்கின்றோமே, முழுமையான அர்ப்பணம், முழுமையான அன்பு.
அன்பு செய்து பார்த்தவர்களுக்குத்தான் தெரியும். எல்லாம் முழுமையாக என்மேல் அன்பு செலுத்த வேண்டும், எனக்கு மட்டும்தான், எனக்கு மிஞ்சியதுதான் மற்றவர்களுக்கு. அது கணவனாக, மனைவியாக, சகோதரனாக, நண்பனாக, யாராக இருப்பினும் அந்த முழுமையான அன்பு யாரிடமும் செல்லக்கூடாது, என்னிடம் மட்டும் இருப்பது. ஒருவேளை அதை பொசசிவ் என்று கூறுகிறோம், அது சரியில்லை என்று கூட நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த நாளில மூன்று முறை கேட்பதற்கு காரணம், என்னை தவிர நீ யாரிடமும் அதிகம் அன்பு செலுத்தக்கூடாது. இதோ என்னுடைய ஆடுகளை பேணி வளர், பெரிய பொறுப்பை ஒப்படைக்கின்றார். மறுதலித்த ராயப்பரை ஏன் மறுதலித்தாய், ஏன் என்னை யார் என்று தெரியாது என்று சொன்னாய், அந்த ஆள் என்று கூட நீ சொன்னீரே என்றெல்லாம் அவர் பழையதை கிளப்பவில்லை. நீர் எப்படியோ ராயப்பா, நான் சொன்னேன் நீ மூன்று முறை மறுதலிப்பாய் என்று, அதுபோல நீ நடந்தது எனக்கு தெரியும். ஆனால் ஆண்டவர் ராயப்பருடைய அந்த சூழ்நிலையை அவர் அறிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார். ஏதோ ஒரு விதத்துல மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் தவறு செய்வது வழக்கமாக இருந்தாலும் மனம் மாற வேண்டும் என்பதுதான் இந்த அருமையான நற்செய்தியில ஆண்டவர் கூறுகிறார். அது மட்டுமல்ல, ராயப்பருடைய எதிர்காலத்தை பற்றியும் அவர் திட்டவட்டமாக கூறுகிறார். அவருடைய இறப்பு பற்றியும் திட்டவட்டமாக கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படியாக முழுமையான அன்பு இருந்தாலும் எப்படி இருப்பினும் கண்டிப்பாக ஒரு நாள் நாம் ஆண்டவரிடம் சென்றுதான் ஆக வேண்டும். அதற்கு முன்பாக நம் குடும்பத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய, நம் சமூகத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய, அல்லது நம் பணித்தளத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்காக உயிரையும் அர்ப்பணிக்க வேண்டும். அந்த அளவிற்கு பிரதிபலன் பாராமல் உழைக்க வேண்டும், வாழ வைக்க வேண்டும். ஆடுகள் என்பது நம்முடைய குடும்பத்தில் வாழக்கூடிய நபர்களுக்கு பிள்ளைகள், பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், தாத்தா பாட்டி அத்தனை பேரும் ஒப்படைக்கப்பட்டிருக்கும். பொது வாழ்வில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மக்கள், துறவற வாழ்வில் அல்லது குருக்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இறை மக்கள், இவர்களை நல்ல பாதையில் நல்ல ஆயனாக இவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும், இவர்களை வழிகாட்ட வேண்டும். இவர்களை ஒருபோதும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, அபியூஸும் பண்ணக்கூடாது.
அதற்காக அவர்களை உபயோகப்படுத்த வேண்டும் என்பது அல்ல. அவர்களுக்கு நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், பராமரிப்பு கொடுக்க வேண்டும், அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்பதே இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் இரண்டு பகுதியாக என்னை முழுமையாக அன்பு செய்கிறாயா என்று கேட்கின்றார். இரண்டாவது, உன்னுடைய எதிர்காலம் இப்படித்தான் இருக்கும், அதற்கு நீ முன்கூட்டியே தயாராக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். பிரியமான சகோதரர்களே, இப்படிப்பட்ட அன்புமிக்க ஆண்டவர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றார். நம்ம குடும்பத்தில் என்றாவது மனைவியை பார்த்து, கணவனை பார்த்து, பிள்ளைகளை பார்த்து, பெற்றோரை பார்த்து கேட்டிருக்கின்றோமா, நீர் என்னை முழுமையாக அன்பு செலுத்துகிறாயா என்று? ஒரு கணவன் மனைவி என்னிடம் கவுன்சிலிங்காக வந்திருந்தார்கள். அப்போது அவருடைய பிரச்சனை இதோ அந்த கணவன் கூறுகிறார், ஃபாதர், நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு மணி ரெண்டு மணிக்கு தட்டி எழுப்பி என்னை நீ அன்பு செய்கிறாயா, நான் அழகாக இருக்கின்றனா என்று என் மனைவி கேட்கின்றார் ஃபாதர். இதுதான் எங்கள் பிரச்சனையே என்று கூறினார். பிரியமான சகோதர சகோதரி, அன்பு வேறு யாரிடமும் செல்லக்கூடாது. அன்பு முழுமையாக இருக்க வேண்டும். அந்த அன்பில சந்தேகம் அல்லது குறைவு அல்லது விரக்தி அல்லது ஏனோ தானோ என்று இருப்பது, கவனக்குறைவோடு இருப்பது, பொறுப்பற்ற தன்மையில் இருப்பது, அப்போதுதான் இந்த அன்பை பலப்படுத்துவதற்காக நீர் என்னை முழுமையாக அன்பு செலுத்துகிறாயா என்றும் அவருடைய மனைவி நான் அழகாக இருக்கின்றனா என்று இரவு ஒரு மணிக்கும் ஒன்றரை மணிக்கும் தட்டி எழுப்பி கேட்கின்றார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சொல்லி, இப்படியாக நாம் ஒவ்வொருவரும் அன்புக்காக, பாசத்திற்காக, அதுவும் உண்மையான நேர்மையான அந்த பற்றற்ற அன்பு முழுமையாக எனக்கு மட்டும்தான் கிடைக்க வேண்டும் என்று எத்தனையோ நபர்கள் ஏங்கி தவிக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஆண்டவரையும் நம்மோடு இருப்பவர்களையும் முழுமையா நமக்காக வாழ்வை, பணத்தை, உயிரை அர்ப்பணித்த நபர்களுக்காக முழுமையான அன்பையும் நம்முடைய உழைப்பையும் நம்முடைய பாசத்தையும் நம்முடைய நேரத்தையும் செலவு செய்யும்படியாய் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இன்று வெள்ளிக்கிழமை திருதி ஆண்டவரை உமக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளிலே எங்கள் குடும்பத்தை எங்களுடைய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். நாங்கள் எல்லாம் அன்புள்ளவர்கள், அன்புக்காக ஏங்கி தவிக்கக்கூடிய நபர்கள். அந்த அன்பை முழுமையாக்கி நாங்கள் பிறரோடு என்றும் அன்போடு வாழ, இதோ எங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆடுகளை நாங்கள் சரியான பாதையில வழிநடத்த கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.